நான் ஆழமாக மூச்சு விடுகிறேன். நான் இந்த நொடியில் இருக்கிறேன். என் மனம் அமைதியாக உள்ளது. என் உடல் தளர்ந்து அமைதியாக உள்ளது. நான் மன அழுத்தத்தை விடுகிறேன். நான் பயத்தை விடுகிறேன். நான் சந்தேகத்தை விடுகிறேன். என் மனம் இப்போது அமைதியை ஏற்றுக்கொள்கிறது. என் உடல் ஓய்வை அனுபவிக்கிறது. என்னை நான் நம்புகிறேன். என் பயணத்தை நான் நம்புகிறேன். என் நேரத்தை நான் நம்புகிறேன். நான் மாற முடியும். நான் வளர முடியும். நான் வெற்றி பெற முடியும். என்னிடம் தேவையான திறன் உள்ளது. என்னிடம் தேவையான வலிமை உள்ளது. செய்ய வேண்டியதை நான் செய்கிறேன். கடினமாக இருந்தாலும் செய்கிறேன். சோர்வாக இருந்தாலும் செய்கிறேன். தினமும் செய்யும் சிறிய செயல்கள் முக்கியம். தொடர்ச்சியே என் மிகப்பெரிய வலிமை. ஆறுதலை விட கட்டுப்பாட்டை தேர்வு செய்கிறேன். இன்றைய முயற்சி என் நாளைய வாழ்க்கை. நான் தைரியமாக நிற்கிறேன். நான் நம்பிக்கையுடன் பேசுகிறேன். நான் நோக்கத்துடன் நகர்கிறேன். யாருடைய கருத்தும் என்னை நிர்ணயிக்க முடியாது. என் கடந்த காலம் என்னை கட்டுப்படுத்த முடியாது. நான் போதுமானவன். நான் மதிப்புமிக்கவன். வாய்ப்புகள் என்னை தேடி வருகின்றன. வளர்ச்சி என்னை நோக்கி வருகிறது. வெற்றி என் வாழ்க்கையில் சேர்கிறது. என் உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கிறது. என் முயற்சி பலன் தருகிறது. ஒரு வலிமையான எதிர்காலத்தை நான் கட்டமைக்கிறேன். இன்றைய நாளுக்கு நான் நன்றி கூறுகிறேன். என் வலிமைக்கு நான் நன்றி கூறுகிறேன். என் முன்னேற்றத்திற்கு நான் நன்றி கூறுகிறேன். என்னை நான் மன்னிக்கிறேன். தேவையற்றதை விடுகிறேன். முன்னேற முடிவு செய்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் சிறந்தவனாக மாறுகிறேன். என் எதிர்காலம் வலிமையானது. என் வாழ்க்கை என் கட்டுப்பாட்டில் உள்ளது. நான் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறேன். இந்த நொடி போதுமானது. என் மூச்சு என் மனத்தை அமைதியாக்குகிறது. என் உடல் மெதுவாக தளர்கிறது. என் தோள்களில் இருந்த பாரம் குறைகிறது. என் நெஞ்சு இலகுவாகிறது. என் மனத்தில் இருந்த சத்தம் மங்குகிறது. என் எண்ணங்கள் மெதுவாக அமைதியாகின்றன. நான் என்னை அழுத்தவில்லை. நான் என்னுடன் மென்மையாக இருக்கிறேன். இந்த நொடியில் நான் சரியாக இருக்கிறேன். எல்லாம் சரியாகி வருகிறது. என்னை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். என் குறைகளுடனும் நான் மதிப்புடையவன். என் வாழ்க்கைக்கு அர்த்தம் உள்ளது. என் இருப்பு முக்கியமானது. நான் தனியாக இல்லை. நான் பல முறை விழுந்திருந்தாலும் எழுந்தவன். என் உள்ளே வலிமை உள்ளது. அந்த வலிமை எப்போதும் இருந்ததே. நான் என்னை குறைத்து பேச வேண்டிய அவசியமில்லை. நான் என் இடத்தை எடுத்துக்கொள்ள தகுதியானவன். நான் யாரையும் போல் ஆக வேண்டியதில்லை. நான் நானாக இருப்பதே போதுமானது. என் வாழ்க்கை என் தினசரி செயல்களால் உருவாகிறது. ஒரே ஒரு சிறு முயற்சி கூட வீணாகாது.
இன்று நான் சோம்பலை தேர்வு செய்யவில்லை. இன்று நான் முன்னேற்றத்தை தேர்வு செய்கிறேன். மனம் வராவிட்டாலும் நான் செய்கிறேன். உணர்ச்சி இல்லை என்றாலும் நான் செய்கிறேன். என் கட்டுப்பாடு என்னை உயர்த்துகிறது. என் பழக்கங்கள் என்னை கட்டமைக்கின்றன. நான் எளிதான பாதையை விரும்பவில்லை. நான் சரியான பாதையை விரும்புகிறேன். இன்றைய வலி நாளைய வலிமை. இன்றைய உழைப்பு நாளைய சுதந்திரம். பயத்தை நான் எதிரியாக பார்க்கவில்லை. அது வளர்ச்சியின் அடையாளம். தோல்வி என்னை உடைக்கவில்லை. அது என்னை கற்றுத்தந்தது. என் கடந்த காலம் பாடம் மட்டுமே. அது என் அடையாளம் அல்ல. யாருடைய கருத்தும் என் மதிப்பை தீர்மானிக்காது. யாருடைய சந்தேகமும் என் பாதையை நிறுத்தாது. நான் மெதுவாக சென்றாலும் சரி, நான் நிற்கவில்லை என்பதே முக்கியம். என்னை சந்தேகித்த நாட்களையும் நான் கடந்து வந்திருக்கிறேன். நான் பெரிய வாழ்க்கைக்கு தகுதியானவன். நான் சிறிய கனவுகளுக்காக பிறக்கவில்லை. வாய்ப்புகள் எனக்கு திறக்கின்றன. நான் அவற்றை பார்க்க கற்றுக்கொள்கிறேன். என் உழைப்பு மதிப்பை உருவாக்குகிறது. என் திறன் வருமானமாக மாறுகிறது. பணம் என் வாழ்க்கையில் சமநிலையுடன் வருகிறது. நான் பணத்தை புத்திசாலித்தனமாக கையாளுகிறேன். நான் கொடுப்பவன். நான் பெற தகுதியானவன். என் வெற்றி மற்றவர்களுக்கு ஊக்கமாகிறது. என் வளர்ச்சி என் குடும்பத்தையும் உயர்த்துகிறது. நான் இன்றைய நாளுக்கு நன்றி கூறுகிறேன். நான் உயிரோடு இருப்பதற்கு நன்றி கூறுகிறேன். என்னை நான் மன்னிக்கிறேன். தவறிய நாட்களுக்காக என்னை தண்டிக்கவில்லை. நான் மெதுவாக குணமடைகிறேன். நான் மெதுவாக வலிமையாகிறேன். எல்லாம் ஒரே நாளில் மாற வேண்டியதில்லை. ஆனால் இன்று நான் சரியான திசையில் இருக்கிறேன். நாளை நான் இன்னும் தெளிவாக இருப்பேன். நாளை நான் இன்னும் உறுதியாக இருப்பேன். என் வாழ்க்கை என் கைகளில் உள்ளது. என் எதிர்காலம் உருவாகிக் கொண்டிருக்கிறது. நான் தயாராக இருக்கிறேன். நான் முன்னேறுகிறேன். நான் நிறுத்த மாட்டேன். இந்த நொடி பாதுகாப்பானது. என் உடல் இப்போது ஓய்வெடுக்க அனுமதிக்கப்படுகிறது. என் மூச்சு மெதுவாகிறது. என் இதய துடிப்பு அமைதியாகிறது. என் தோள்களில் இருந்த பாரம் கரைகிறது. என் தாடை தளர்கிறது. என் கண்கள் ஓய்வெடுக்கின்றன. நான் என்னை அவசரப்படுத்தவில்லை. நான் என்னை அழுத்தவில்லை. இப்போது எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. இப்போது எங்கும் போக வேண்டியதில்லை. இந்த நொடி போதுமானது. இந்த நொடி பாதுகாப்பானது. நான் என்னை எதிரியாக பார்க்கவில்லை.
நான் என்னுடன் மென்மையாக இருக்க கற்றுக்கொள்கிறேன். என் தவறுகள் என் அடையாளம் அல்ல, அவை என் வளர்ச்சியின் ஒரு பகுதி. நான் உடைந்து போனவன் அல்ல, நான் உருவாகிக் கொண்டிருக்கிறவன். என்னை நான் பாதுகாக்க முடியும். என்னை நான் ஆதரிக்க முடியும். நான் தனியாக இல்லை. நான் இதுவரை தப்பித்து வந்திருக்கிறேன். என் மனம் இப்போது நம்பிக்கையை கற்றுக்கொள்கிறது. என் உடல் இப்போது பாதுகாப்பை உணர்கிறது. மனம் இல்லாவிட்டாலும் நான் செய்கிறேன். நான் இனி ஓடவில்லை. நான் இனி நிரூபிக்கவில்லை. நான் அமைதியாக இருக்கிறேன். அந்த அமைதியில தான் என் உண்மையான வலிமை இருக்கிறது. என் வாழ்க்கையை யாருக்கும் விளக்க வேண்டிய அவசியமில்லை. என் வேகம் என் தேர்வு. என் பாதை என் தீர்மானம். அடையாளம் கரைதல், ஈகோ டிசால்வ். நான் ஒரு பெயர் மட்டும் அல்ல. நான் ஒரு வேடம் மட்டும் அல்ல. நான் என் வேலை அல்ல. நான் என் சம்பளம் அல்ல. நான் தோல்விகளின் பட்டியல் அல்ல. நான் வெற்றிகளின் காட்சி அல்ல. நான் இந்த நொடியில் மூச்சு விடும் ஒரு உணர்வு, அது போதும். உள்ளார்ந்த வலிமை, குவாயட் ஸ்ட்ரெங்த். நான் சத்தமாக இருக்க வேண்டியதில்லை. நான் நிரூபிக்க வேண்டியதில்லை. நான் இருக்கிறேன். அதுவே சக்தி. என்னை குறைத்து பார்த்தவர்களுக்கும் என்னை புரியாதவர்களுக்கும் நான் கோபப்படவில்லை. நான் வளர்கிறேன். அமைதியாக, தொடர்ச்சியாக. வாழ்க்கை ஷஷ் தினசரி செயல். நான் ஒரு பெரிய நாள் எதிர்பார்க்கவில்லை. நான் ஒரு சிறந்த நாளை உருவாக்குகிறேன். ஒரு மணி நேரம், ஒரு செயல், ஒரு தீர்மானம், அதுவே வாழ்க்கை. நான் சின்ன விஷயங்களை மரியாதையுடன் செய்கிறேன். ஏனெனில் பெரிய வாழ்க்கை சின்ன செயல்களால் தான் உருவாகிறது. குணமடைதல், வெரி டீப் ஹீலிங். என்னை காயப்படுத்திய நாட்கள் என்னை முடிக்கவில்லை, அவை என்னை ஆழமாக்கின. நான் அழுத நாட்கள் பலவீனம் அல்ல, அவை சுத்திகரிப்பு. நான் இனி என் காயங்களை மறைக்கவில்லை, நான் அவற்றை அறிவாக மாற்றுகிறேன். எதிர்காலம், நோ ஃபியர் விஷன். நாளை எப்படி இருக்கும் எனக்கு தெரியாது, அது பரவாயில்லை. ஏனெனில் நான் எப்படி இருப்பேன் எனக்கு தெரியும். நான் அமைதியாக இருப்பேன். நான் உறுதியாக இருப்பேன். நான் நிற்க மாட்டேன். முடிவு இல்லை, தொடர்ச்சி. இது முடிவு அல்ல, இது ஓய்வு. நான் நிறுத்தவில்லை, நான் தயாராகிறேன். என் வாழ்க்கை என் முன் திறக்கிறது. நான் ஓடவில்லை, நான் பயப்படவில்லை, நான் முன்னேறுகிறேன். மெதுவாக, உறுதியாக, நிறுத்தமில்லாமல்.
நான் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறேன். இந்த நொடி என்னை பாதிக்கவில்லை. இந்த நொடி என்னை அவசரப்படுத்தவில்லை. நான் ஓடவில்லை. நான் தப்பிக்கவில்லை. நான் இங்கே இருக்கிறேன். என் மூச்சு மெதுவாக ஆழமாக உள்ளே செல்கிறது. என் மூச்சு மெதுவாக ஆழமாக வெளியே செல்கிறது. என் உடல் இந்த மூச்சை ஏற்றுக்கொள்கிறது. என் தோள்கள் சிறிது சிறிதாக தளர்கின்றன. என் கழுத்து தளர்கிறது. என் முகம் தளர்கிறது. என் கண்கள் ஓய்வெடுக்கின்றன. நான் என்னை பிடித்து வைத்திருந்த அழுத்தத்தை இப்போது விடுகிறேன். நான் என்னை காப்பாற்ற எதுவும் செய்ய வேண்டியதில்லை. நான் இருக்கிறேன், அது போதும். எனக்கு இப்போதே எல்லாம் சரியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு இப்போதே வாழ்க்கை தெளிவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நொடி என்னை ஏற்றுக்கொள்கிறது. இந்த நொடி என்னை குறை சொல்லவில்லை. நான் என்னை அவசரப்படுத்தவில்லை. நான் என்னை ஒப்பிடவில்லை. நான் என்னை அழுத்தவில்லை. என் மனம் சத்தமாக இருந்தாலும் அது தவறு அல்ல. என் மனம் சோர்வாக இருந்தாலும் அது தோல்வி அல்ல. நான் மனிதன். நான் உயிரோடு இருக்கிறேன். அதுவே முதலில் போதுமானது. நான் என்னை மறுபடியும் அறிந்து கொள்கிறேன். இது புதிய தொடக்கம் அல்ல. இது என் உண்மையான நிலைக்கு திரும்புதல். நான் யாரோ ஆக முயற்சி செய்யவில்லை. நான் நான் ஆக திரும்புகிறேன். நான் என் கடந்த காலம் அல்ல. நான் என் தவறுகள் அல்ல. நான் என் தோல்விகளின் கூட்டுத்தொகை அல்ல. நான் கற்றுக்கொண்டவன். நான் விழுந்தவன். நான் எழுந்தவன். என்னை பல முறை சந்தேகித்தேன். ஆனால் நான் என்னை விட்டுவிடவில்லை. அதுவே என் உண்மையான அடையாளம். நான் எல்லோரையும் திருப்தி செய்ய பிறக்கவில்லை. நான் என்னை மதிக்க பிறந்தவன். என் மதிப்பு யாருடைய ஒப்புதலிலும் இல்லை. என் மதிப்பு என் இருப்பில் உள்ளது. நான் அமைதியாக இருந்தாலும் குறைவானவன் அல்ல. நான் மெதுவாக சென்றாலும் பலவீனமானவன் அல்ல. என் வேகம் என் பாதை, என் பாதை என் தேர்வு. நான் என்னை ஒப்பிடவில்லை. ஒப்பிடுவது என் வளர்ச்சியை மங்கச் செய்கிறது. நான் என் பயணத்தை மதிக்கிறேன். ஏனெனில் இந்த பயணம் என்னால் நடக்கப்படுகிறது. நான் யாரையும் போல் ஆக வேண்டியதில்லை. நான் நானாக இருப்பதே போதுமானது. என் உள்ளே வலிமை உள்ளது. அது சத்தமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது உண்மையானது. நான் என்னை குறை சொல்ல இனி பயன்படுத்தவில்லை. நான் என்னை மிதிக்க இனி அனுமதிக்கவில்லை. நான் என்னை மரியாதையுடன் பார்க்கிறேன். என் உள்குரல் இப்போது மென்மையாக மாறுகிறது.
அது என்னை அச்சுறுத்தவில்லை, அது என்னை வழிநடத்துகிறது. நான் என்னை நம்ப கற்றுக்கொள்கிறேன், மெதுவாக, அமைதியாக, உண்மையாக. என் மனத்தில் இடம் உள்ளது, என் வாழ்க்கையில் இடம் உள்ளது. நான் இங்கு தேவையற்றவன் அல்ல. என் இருப்பு ஒரு பிழை அல்ல. நான் இந்த வாழ்க்கையில் ஒரு பங்கு வைக்கிறேன். அது இப்போ சிறியதாக இருக்கலாம், ஆனால் அது உண்மையானது. நான் என்னை மறைக்க இனி முயற்சி செய்யவில்லை. நான் என்னை சிறிது சிறிதாக வெளிக்கொண்டு வருகிறேன். பயம் இன்னும் இருக்கலாம், அது பரவாயில்லை. பயம் இருந்தாலும் நான் நான் தான். நான் என் உண்மையை விட்டு கொடுக்கவில்லை. நான் என் மனதின் ஆழத்தில் நிலைக்கிறேன். நான் என்னை விட்டுவிடாதவன். அந்த ஒரே உண்மை போதுமானது. உணர்ச்சி வந்த பிறகு அல்ல, செய்த பிறகே உணர்ச்சி வரும் என்பதை நான் அறிவேன். என் வாழ்க்கை என் தினசரி செயல்களின் விளைவு. ஒரு நாள் கூட வீணாகாது. சோம்பல் என்னை கட்டுப்படுத்தாது. ஆறுதல் என்னை ஆளாது. இன்று நான் என் எதிர்காலத்துக்காக வேலை செய்கிறேன். இன்றைய வலி நாளைய சுதந்திரம். நான் நிற்கவில்லை, நான் பின்னால் போகவில்லை, நான் முன்னேறிக் கொண்டிருக்கிறேன். பயம் எனக்கு தடையல்ல, அது நான் வளர்கிறேன் என்பதற்கான அடையாளம். தோல்வி என்னை அவமானப்படுத்தவில்லை, அது என்னை தெளிவாக்கியது. யாருடைய கருத்தும் என் மதிப்பை தீர்மானிக்க முடியாது. நான் மெதுவாக இருந்தாலும் சரி, நான் நிற்கவில்லை. என்னை சந்தேகித்த நாட்களையும் நான் கடந்து வந்திருக்கிறேன். நான் இப்போது வலிமையானவன், முன்பை விட தெளிவானவன். நான் பெரிய வாழ்க்கைக்கு தகுதியானவன். நான் சிறிய கனவுகளுக்காக பிறக்கவில்லை. என் திறன் மதிப்பை உருவாக்குகிறது. என் உழைப்பு பலனாக மாறுகிறது. பணம் என் வாழ்க்கையில் சமநிலையுடன் வருகிறது. நான் பணத்தை கையாளத் தெரிந்தவன். நான் வளத்தை தாங்க முடியும். என் வெற்றி குற்றமல்ல, என் வளர்ச்சி அவசியம். இன்றைக்கு நான் நன்றி கூறுகிறேன். என்னால் முடிந்ததை செய்தேன். எல்லாம் இப்போது என் கையில் இருக்க வேண்டியதில்லை. நான் ஓய்வெடுக்க அனுமதிக்கப்படுகிறேன். நாளை நான் மீண்டும் எழுவேன். நாளை நான் மீண்டும் முயற்சிப்பேன். என் மனம் அமைதியாகிறது. என் உடல் தூக்கத்தை ஏற்றுக்கொள்கிறது. எல்லாம் சரியாகி வருகிறது. நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். இந்த நொடி என்னை காப்பாற்றுகிறது. என் மூச்சு மெதுவாக ஆழமாகிறது. என் மனம் மெதுவாக அமைதியாகிறது. என்னை அவசரப்படுத்த வேண்டிய அவசியமில்லை.
என்னை ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. என் உடல் இப்போது தளர ஆரம்பிக்கிறது. என் மனம் சத்தத்தை குறைக்கிறது. நான் இப்போதைக்கு போதுமானவன். இந்த நொடி போதுமானது. என்னை நான் நம்ப கற்றுக்கொள்கிறேன். என் பயணத்தை மதிக்க கற்றுக்கொள்கிறேன். நான் மெதுவாக இருந்தாலும் சரி, நான் நின்றுவிடவில்லை. என் உள்ளே வலிமை உள்ளது. அது அமைதியாக இருந்தாலும் உண்மையானது. நான் யாரையும் போலாக வேண்டியதில்லை. நான் நானாக இருப்பதே என் சக்தி. என் வாழ்க்கை அர்த்தமுள்ளது. என் இருப்பு முக்கியமானது. இன்று நான் உணர்ச்சியால் இயக்கப்படவில்லை. இன்று நான் முடிவால் இயக்கப்படுகிறேன். மனம் வராவிட்டாலும் நான் செய்கிறேன். சோர்வாக இருந்தாலும் நான் செய்கிறேன். சிறிய முயற்சி கூட வீணாகாது. ஒவ்வொரு நாளும் ஒரு கட்டிடம். என் கட்டுப்பாடு என்னை காப்பாற்றுகிறது. என் பழக்கங்கள் என்னை உயர்த்துகின்றன. இன்று நான் என் எதிர்காலத்துக்காக வேலை செய்கிறேன். பயம் வந்தாலும் நான் நிற்கவில்லை. பயம் வந்தாலும் நான் நகர்கிறேன். தோல்வி என் முடிவு அல்ல, அது என் பயிற்சி. என் கடந்த காலம் என்னை கட்டுப்படுத்த முடியாது. நான் அதைவிட பெரியவன். யாருடைய சந்தேகமும் என் பாதையை தீர்மானிக்காது. நான் உடைந்திருந்தாலும் நான் நிறுத்தப்படவில்லை. நான் பெரிய வாழ்க்கைக்கு தகுதியானவன். நான் சிறிய கனவுகளுக்காக பிறக்கவில்லை. என் உழைப்பு மதிப்பை உருவாக்குகிறது. என் திறன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பணம் என் வாழ்க்கையில் அமைதியாக நுழைகிறது. நான் பெற தகுதியானவன். நான் கொடுக்கக்கூடியவன். என் வளர்ச்சி என் குடும்பத்தையும் உயர்த்துகிறது. நான் உயிரோடு இருப்பதற்கு நன்றி. நான் இன்னும் முயற்சி செய்வதற்கு நன்றி. என்னை நான் மன்னிக்கிறேன். என் வேகத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எல்லாம் ஒரே நாளில் மாற வேண்டியதில்லை. ஆனால் நான் சரியான திசையில் இருக்கிறேன். நாளை நான் இன்னும் தெளிவாக இருப்பேன். நாளை நான் இன்னும் வலிமையாக இருப்பேன். என் வாழ்க்கை என் கைகளில் உள்ளது. நான் தயாராக இருக்கிறேன். நான் முன்னேறுகிறேன். நான் நிறுத்த மாட்டேன். நான் அவசரப்படவில்லை. என் வாழ்க்கை ஓடவில்லை. என் வாழ்க்கை கட்டமைக்கப்படுகிறது. என் மூச்சு என்னை நிலைநிறுத்துகிறது. என் மூச்சு என்னை தரையில் நிறுத்துகிறது. என் மூச்சு என்னை இப்போது கொண்டு வருகிறது. எனக்கு இப்போதே எல்லாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு இப்போதே எல்லாம் சரியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நொடி என்னை காப்பாற்றுகிறது.
இந்த நொடி என்னை சீராக்குகிறது. நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் என் பெயரை விட பெரியவன். நான் என் கடந்த காலத்தை விட பெரியவன். நான் தவறுகள் செய்தவன், ஆனால் நான் தவறே அல்ல. நான் விழுந்தவன், ஆனால் நான் தோல்வியடைந்தவன் அல்ல. என் மதிப்பு யாருடைய ஒப்புதலிலும் இல்லை. என் மதிப்பு என் முயற்சியில் உள்ளது. நான் மெதுவாக இருந்தாலும் நான் உண்மையாக இருக்கிறேன். நான் அமைதியாக இருந்தாலும் நான் வலிமையானவன். இன்றைக்கு எனக்கு ஊக்கம் இல்லை, அதனால் நான் நிற்கவில்லை. இன்றைக்கு எனக்கு ஆர்வம் இல்லை, அதனால் நான் விட்டுவிடவில்லை. நான் உணர்ச்சியால் இயக்கப்படவில்லை, நான் முடிவால் இயக்கப்படுகிறேன். செய்ய வேண்டியதை நான் அமைதியாக செய்கிறேன். யாரும் பார்க்கவில்லை என்றாலும் நான் செய்கிறேன். பலன் உடனே தெரியாவிட்டாலும் நான் செய்கிறேன். ஏனென்றால் என் எதிர்காலம் என்னை பார்த்து கொண்டிருக்கிறது. பயம் வந்தாலும் நான் தப்பிக்கவில்லை. அழுத்தம் வந்தாலும் நான் உடையவில்லை. யாரும் புரியவில்லை என்றாலும் நான் என்னை புரிந்து கொள்கிறேன். தனிமை என்னை பலவீனமாக்கவில்லை, அது என்னை ஆழமாக்கியது. நான் உடைந்த இடங்களில்தான் வலிமை உருவானது. என் காயங்கள் என் அறிவு. நான் சிறிய வாழ்க்கைக்காக உருவாக்கப்படவில்லை. நான் பயந்து வாழ உருவாக்கப்படவில்லை. என் திறன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. என் அறிவு ஆழமாகிறது. என் உழைப்பு மதிப்பை உருவாக்குகிறது. என் மதிப்பு வருமானமாக மாறுகிறது. பணம் என் வாழ்க்கையில் அமைதியாக நிலையாக நுழைகிறது. நான் பணத்தை ஓடவிடவில்லை. நான் பணத்தை கையாள்க. நான் இனி ஓடவில்லை. நான் இனி நிரூபிக்கவில்லை. நான் அமைதியாக இருக்கிறேன். அந்த அமைதியில தான் என் உண்மையான வலிமை இருக்கிறது. என் வாழ்க்கையை யாருக்கும் விளக்க வேண்டிய அவசியமில்லை. என் வேகம் என் தேர்வு. என் பாதை என் தீர்மானம். அடையாளம் கரைதல், ஈகோ டிசால்வ். நான் ஒரு பெயர் மட்டும் அல்ல. நான் ஒரு வேடம் மட்டும் அல்ல. நான் என் வேலை அல்ல. நான் என் சம்பளம் அல்ல. நான் தோல்விகளின் பட்டியல் அல்ல. நான் வெற்றிகளின் காட்சி அல்ல. நான் பயந்த நொடியில் மூச்சு விடும் ஒரு உணர்வு, அது போதும். உள்ளார்ந்த வலிமை, குவாய்ட் ஸ்ட்ரெங்த். நான் சத்தமாக இருக்க வேண்டியதில்லை. நான் நிரூபிக்க வேண்டியதில்லை. நான் இருக்கிறேன். அதுவே சக்தி.
என்னை குறைத்து பார்த்தவர்களுக்கும் என்னை புரியாதவர்களுக்கும் நான் கோபப்படவில்லை. நான் வளர்கிறேன், அமைதியாக, தொடர்ச்சியாக. வாழ்க்கை ஷஷ் தினசரி செயல். நான் ஒரு பெரிய நாள் எதிர்பார்க்கவில்லை. நான் ஒரு சிறந்த நாளை உருவாக்குகிறேன். ஒரு மணி நேரம், ஒரு செயல், ஒரு தீர்மானம், அதுவே வாழ்க்கை. நான் சின்ன விஷயங்களை மரியாதையுடன் செய்கிறேன். ஏனெனில் பெரிய வாழ்க்கை சின்ன செயல்களால் தான் உருவாகிறது. குணமடைதல், வெரி டீப் ஹீலிங். என்னை காயப்படுத்திய நாட்கள் என்னை முடிக்கவில்லை, அவை என்னை ஆழமாக்கின. நான் அழுத நாட்கள் பலவீனம் அல்ல, அவை சுத்திகரிப்பு. நான் இனி என் காயங்களை மறைக்கவில்லை, நான் அவற்றை அறிவாக மாற்றுகிறேன். எதிர்காலம், நோ ஃபியர் விஷன். நாளை எப்படி இருக்கும் எனக்கு தெரியாது, அது பரவாயில்லை. ஏனெனில் நான் எப்படி இருப்பேன் எனக்கு தெரியும். நான் அமைதியாக இருப்பேன், நான் உறுதியாக இருப்பேன், நான் நிற்க மாட்டேன். முடிவு இல்லை, தொடர்ச்சி. இது முடிவு அல்ல, இது ஓய்வு. நான் நிறுத்தவில்லை, நான் தயாராகிறேன். என் வாழ்க்கை என் முன் திறக்கிறது. நான் ஓடவில்லை, நான் பயப்படவில்லை, நான் முன்னேறுகிறேன், மெதுவாக, உறுதியாக, நிறுத்தமில்லாமல். நான் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறேன். இந்த நொடி என்னை பாதிக்கவில்லை, இந்த நொடி என்னை அவசரப்படுத்தவில்லை. நான் ஓடவில்லை, நான் தப்பிக்கவில்லை, நான் இங்கே இருக்கிறேன். என் மூச்சு மெதுவாக ஆழமாக உள்ளே செல்கிறது. என் மூச்சு மெதுவாக ஆழமாக வெளியே செல்கிறது. என் உடல் இந்த மூச்சை ஏற்றுக்கொள்கிறது. என் தோள்கள் சிறிது சிறிதாக தளர்கின்றன. என் கழுத்து தளர்கிறது. என் முகம் தளர்கிறது. என் கண்கள் ஓய்வெடுக்கின்றன. நான் என்னை பிடித்து வைத்திருந்த அழுத்தத்தை இப்போது விடுகிறேன். நான் என்னை காப்பாற்ற எதுவும் செய்ய வேண்டியதில்லை. நான் இருக்கிறேன், அது போதும். எனக்கு இப்போதே எல்லாம் சரியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு இப்போதே வாழ்க்கை தெளிவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நொடி என்னை ஏற்றுக்கொள்கிறது. இந்த நொடி என்னை குறை சொல்லவில்லை. நான் என்னை அவசரப்படுத்தவில்லை. நான் என்னை ஒப்பிடவில்லை. நான் என்னை அழுத்தவில்லை. என் மனம் சத்தமாக இருந்தாலும் அது தவறு அல்ல. என் மனம் சோர்வாக இருந்தாலும் அது தோல்வி அல்ல. நான் மனிதன், நான் உயிரோடு இருக்கிறேன், அதுவே முதலில் போதுமானது. நான் என்னை மறுபடியும் அறிந்து கொள்கிறேன். இது புதிய தொடக்கம் அல்ல, இது என் உண்மையான நிலைக்கு திரும்புதல். நான் யாரோ ஆக முயற்சி செய்யவில்லை. நான் நான் ஆக திரும்புகிறேன். நான் என் கடந்த காலம் அல்ல. நான் என் தவறுகள் அல்ல. நான் என் தோல்விகளின் கூட்டுத்தொகை அல்ல. நான் கற்றுக்கொண்டவன். நான் விழுந்தவன். நான் எழுந்தவன். என்னை பல முறை சந்தேகித்தேன். ஆனால் நான் என்னை விட்டுவிடவில்லை. அதுவே என் உண்மையான அடையாளம். நான் எல்லோரையும் திருப்தி செய்ய பிறக்கவில்லை. நான் என்னை மதிக்க பிறந்தவன். என் மதிப்பு யாருடைய ஒப்புதலிலும் இல்லை. என் மதிப்பு என் இருப்பில் உள்ளது. நான் அமைதியாக இருந்தாலும் குறைவானவன் அல்ல. நான் மெதுவாக சென்றாலும் பலவீனமானவன் அல்ல. என் வேகம் என் பாதை, என் பாதை என் தேர்வு. நான் என்னை ஒப்பிடவில்லை. ஒப்பிடுவது என் வளர்ச்சியை மங்கச் செய்கிறது. நான் என் பயணத்தை மதிக்கிறேன். ஏனெனில் இந்த பயணம் என்னால் நடக்கப்படுகிறது. நான் யாரையும் போல் ஆக வேண்டியதில்லை. நான் நானாக இருப்பதே போதுமானது. என் உள்ளே வலிமை உள்ளது. அது சத்தமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது உண்மையானது. நான் என்னை குறை சொல்ல இனி பயன்படுத்தவில்லை. நான் என்னை மிதிக்க இனி அனுமதிக்கவில்லை. நான் என்னை மரியாதையுடன் பார்க்கிறேன். என் உள்குரல் இப்போது மென்மையாக மாறுகிறது. அது என்னை அச்சுறுத்தவில்லை. அது என்னை வழிநடத்துகிறது. நான் என்னை நம்ப கற்றுக்கொள்கிறேன். மெதுவாக, அமைதியாக, உண்மையாக. என் மனத்தில் இடம் உள்ளது. என் வாழ்க்கையில் இடம் உள்ளது. நான் இங்கு தேவையற்றவன் அல்ல. என் இருப்பு ஒரு பிழை அல்ல. நான் இந்த வாழ்க்கையில் ஒரு பங்கு வைக்கிறேன். அது இப்போ சிறியதாக இருக்கலாம், ஆனால் அது உண்மையானது. நான் என்னை மறைக்க இனி முயற்சி செய்யவில்லை. நான் என்னை சிறிது சிறிதாக வெளிக்கொண்டு வருகிறேன். பயம் இன்னும் இருக்கலாம், அது பரவாயில்லை. பயம் இருந்தாலும் நான் நான் தான். நான் என் உண்மையை விட்டு கொடுக்கவில்லை. நான் என் மனதின் ஆழத்தில் நிலைக்கிறேன். நான் என்னை விட்டு விடாதவன். அந்த ஒரே உண்மை போதுமானது.